ஹாய் ஸ்ரீ. ஸ்ரீ ஹாய், வணக்கம். ஹாய் ஹலோ ஸ்ரீ, எப்படி இருக்கீங்க? எந்த ஊர்லேருந்து வரீங்க? வாங்க, நம்ம வீட்டில் காஃபி போட போகிறேன், காஃபி சாப்பிட்லாம் வாங்க. ஹாய். நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஸ்ரீ நல்லா இருக்கியா? தெற்கு சீமையில் வணக்கம். ஹாய் வணக்கம். சால் அட்ஜஸ்ட் பண்ணவா? சால் தான் அட்ஜஸ்ட் தான் பண்ணுது. இப்போ தான் போட்டேன்ப்பா. அடுப்படியில் வந்து இப்போ தான் பால் வச்சுருக்கேன், காஃபி போட போகிறேன். வாங்க. ஃபஸ்ட்டு லைக் போட்டிங்களா? Super super. Sri கரெக்டாக தான் போட்டிருக்கேன். அண்ட் வந்து வெயில் பாருங்கள், உக்கரமாக இருக்குது. அடுப்படியில் இருக்கேன்னா ரொம்ப வேர்க்கவும் தான். இப்போ தான் வந்தேன் உள்ளார. ஓகேவா? கோவிலுக்கு போகலையாவா? இன்னைக்கு என்ன கோவில்? இன்னைக்கு என்ன கோவில்னே? என்ன கோயிலுக்கு போகணும் இன்னைக்கு? இன்னைக்கு வெள்ளிக்கிழமையா? நாங்கள் கோயிலுக்கு போகிற பழக்கம்லாம் இல்லை. எப்பயாவது பைரவர் கோயில் மட்டும்தான் போவேன்ப்பா. ஓ, கடைசி ஆடி வெள்ளியா? அப்படியா? நான் பைரவர் கோயில் மட்டும்தான் போவேன்ப்பா. ஓகே, நீங்கள் போயிட்டு வந்துட்டீங்களா? வரலட்சுமி நோம்பா இன்னைக்கா? அச்சோ, நான் கொஞ்சம் வருஷமாக எதுவுமே பார்க்கறது இல்லைப்பா. ஆனால் முன்னாடிலாம் வரலட்சுமி நோம்புனா ரொம்ப சாமி கும்பிட்டு எல்லாமே செஞ்சு பயங்கர சிறப்பாக கொண்டாடுவேன். கிட்டத்தட்ட இப்போ ஒரு 1 இயராக வரலட்சுமி நோம்பே இருக்கல. என்னைக்குப்பா வரலட்சுமி நோம்பு? சீனிவாசன், இன்னைக்கு சமையலா? இன்னைக்கு வந்து நேற்று வச்ச காரக்குழம்பு இருக்குது, ரசம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொத்தரங்காய் வறுவல்ப்பா. சீனிவாசன், என்னைக்கு வந்து இல்லை வரலட்சுமி நோம்பு இன்னைக்கு தானா?
நவநீதன் பிரியா ஹாய்டா தங்கம், லவ் யூடா தங்கம். பொன்ராஜ் விஜி ஹாய். என்னோட நேம் வந்து அம்முப்பா. நீங்கள் சொல்லவுமே எனக்கு கஷ்டமாக போச்சு. ஆமாம், அச்சோ, எப்பொழுதுமே வரலட்சுமி நோன்பு பயங்கர சிறப்பாக கொண்டாடுவோம்ப்பா. இப்போல்லாம் நான் அந்த எதுவுமே நினைக்கிறது இல்லை போல இருக்கு. அதான் இன்னைக்கு தானா? சரி ஓகே, இன்னைக்கு சாயந்தரமாவது நான் ஏதாவது பூவெல்லாம் வாங்கி போட்டு கும்பிட்றேன். எப்பொழுதுமே நான் வந்து பார்த்திங்கன்னா போன வருஷம்லாம் சிறப்பாக தான் கொண்டாடினேன்ப்பா. போன வருஷம் பார்த்திங்கன்னா பூவெல்லாமாவது வாங்கி போட்டு அந்த மாதிரி சிறப்பாக வச்சு, இந்த வருஷம் மறந்துட்டேன். நல்ல வேளை நீங்கள் காலையில் ஞாபகப்படுத்துனீங்க தங்கம், உங்களுக்கு ரொம்ப நல்லதுப்பா. உண்மையிலுமே மனசே கஷ்டமாக இருக்குது. இன்றைக்கி தானா? சரி ஓகே, நல்ல வேளை இப்போயா சொன்னீங்க, ஈவினிங் கண்டிப்பாக கும்பிட்டுறலாம். நான் நேற்றே எல்லாமே ஏற்பாடு பண்ணிடுவேன்ப்பா, எப்பொழுதுமே பண்ணிடுவேன். என்னமோ இந்த திருப்பு பார்க்கவே இல்லை, எனக்கு தெரியவும் இல்லை. இப்போதான் வெங்கட் வாங்கப்பா, வணக்கம்ப்பா. நல்ல வேளை சாயந்தரமாவது போயிட்டு பூவெல்லாம் வாங்கிட்டு வந்து அம்பாளுக்கு போடணும் தங்கம். வெங்கட் வணக்கம், வாங்க காஃபி சாப்பிடலாம். வெங்கட் ஹாய் வெங்கட், வாங்க வணக்கம்.